எனக்கு வந்து ஓரம் மட்டும்தான் அடிக்க முடியும், நான் இதில் சம்பாதிக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும். ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சது ஒரு மூணு ப்ளவுஸ், ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சா கூட பெர் டே நம்மளால ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏர்ன் பண்ண முடியும். ஒரு எம்ப்ராய்டரி தெரியும் அப்படின்னா நீங்களே ஒரு பிரைடோட ப்ளவுஸை, கல்யாண பொண்ணோட ப்ளவுஸ் ஆர்டர் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அதனுடைய காஸ்ட் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஜோஷ் talks நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் திவ்யா விஜய். என்னுடைய நேட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து வர்றேன். ஸோ இன்றைக்கி வந்து பெண்கள் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குது அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் வந்து கொடுக்கலான் இருக்கேன். வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மூலாதாரம் இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு நம்மளால் கண்டிப்பான முறையில் சம்பாதிக்க முடியும். என்னென்ன ஆப்ஷன்ஸ் அப்படின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லரிங், கேட்ரிங், பேக்கிங், ஃபேஷியல், அதுக்கப்புறம் கார்டனிங். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஸோ அதில் நான் சூஸ் பண்ணியிருக்கிறது fashion designing, like tailoring and embroidery சம்மந்தமானது. So tailoring and embroidering சம்மந்தமான ஒரு விஷயங்கள் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோளும் கூட. ஸோ அந்த விதத்தில் உங்களுக்கு இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்டிப்பாக இதுக்கு வந்து பேசிக்கான நாலேஜஸ் நமக்கு தெரிஞ்சிருந்திருக்கணும். என்ன மாதிரி அப்படின்னா ஸ்டிச்சிங் பற்றின நாலேஜஸ் நமக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்துருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியும், ஆனால் நான் இதில் சம்பாதிக்கணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும். எனக்கு வந்து ஓரம் மட்டும்தான் அடிக்க முடியும், நான் இதில் சம்பாதிக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும். ஏன்னு கேட்டால் ஒரு தையல் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம எல்லாருமே வந்து பெருசாக வந்து பிரைடுக்கு வந்து டிசைன் பண்ணி கொடுக்கணும், பொட்டிக்கு ஆரம்பிக்கணும், அதுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் எதுவுமே கிடையாது. நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வச்சு கூட நம்ம நிறைய வாய்ப்புகள் எடுக்கலாம். உங்களுக்கு நியர் அண்ட் பையில் இருக்கிற டெக்ஸ்டைல் ஷோரூம்ஸ் ஏதாவது பழக்கமாக இருந்தது அப்படின்னா நைட்டிஸ் அவங்க கிட்டக்க நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட நைட்டிஸ் கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஓரம் அடித்து கொடுத்தாலும் கூட நம்மளால் சம்பாதிக்க முடியும். இல்லை எனக்கு ப்ளவுஸ் மட்டுமே ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சது ஒரு மூணு ப்ளவுஸ், ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சா கூட பெர் டே நம்மளால் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா டெய்லரிங்கோ இல்லை ஃபேஷன் டிசைனிங்கோ எடுத்துட்டா அது வந்து ப்ரைடு, பொட்டிக்கு, அது ஷோரூமு, அது வந்து பெரிய சினாரியோ அந்த மாதிரி நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கிறோம். அப்படின்லாம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. என்னோட ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவாங்க, தெரிஞ்ச வேலையை செய்யாதவனும் கெட்டான், தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு தெரியாத விஷயத்த செய்யணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறது ஓகே, பட் அட் ப்ரெசன்ட் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு நம்மளால வெளியில ஓவர் கம் பண்ணி வர முடியும். ஒரு வீட்டில இருந்து ஒரு டெய்லரிங் யூனிட்டே எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு பெடல் மிஷின்ஸ் இருந்தால் போதும், ஒரு எம்ப்ராய்டரி மிஷின்ஸ் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி மிஷின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல், அது இருந்தால் ஓகே.
இல்லை நீங்கள் ஒரு ஓவர்லாக் மிஷின் இருந்தால் போதும். இப்போது உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டரி தெரியும் அப்படின்னா நீங்களே ஒரு பிரைடோட ப்ளவுஸை, கல்யாண பொண்ணோட ப்ளவுஸ் ஆர்டர் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அதனுடைய காஸ்ட் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு நம்ம ஒரு அஞ்சு கஸ்டமர் எடுத்தாலும் கூட நம்மளால் மாதம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கலாம். மாதம் அஞ்சு கஸ்டமர் எங்கே இருந்துங்க எங்களுக்கு வருவாங்க, வந்தால் தானே செய்யணும் அப்படின்னா எல்லாருமே ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணிலேயே நம்ம எல்லாருமே பெரிய லெவலுக்கு வந்துடணும், உடனே நம்மளால் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் இன்னைக்கு வர்றதை நம்ம செய்யணும், அதை தெளிவாக செய்யணும், அதை நேர்த்தியாக செய்யணும். அந்த ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸே நமக்கு நிறைய கஸ்டமர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இப்படி தான் நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும். நான் வந்து என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கோ என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ நான் சஜஸ்ட் பண்ணுறது, எல்லாருமே எல்லா லேடிஸுமே எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலும் என்ன ப்ரொஃபஷனில் இருந்தாலும் ஒரு இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படின்றது இருக்கும். அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஆஃப்டர் மேரேஜ், அப்படி இல்லாட்டினா ஆஃப்டர் கிட்ஸ், ரெண்டு குழந்தைங்க அப்படின்னு ஆனதுக்கப்புறம், ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைன்னு ஆனதுக்கப்புறம் நீ ஃபஸ்ட்டு குழந்தைய பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் சம்பாதிக்கிறலாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் அங்கே வைப்பாங்க. ஸோ அதை பிரேக் பண்ணிட்டு வர்றதுக்கு தான் வீட்டிலேருந்து சம்பாதிக்கிறது. அப்போது இந்த விஷயங்களை வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் மேரேஜ் ஆகி குழந்தைங்க இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி சொன்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ மேரேஜ் ஆகிற ஒரு பொசிஷனில் இருக்கிற லேடிஸாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, before marriage and after college days இருக்கிற அந்த ஒரு ப்ரீஷியஸான மொமெண்ட்டில் ஏதாவது ஒரு ஆர்ட், ஏதாவது ஒரு கலை, கைத்தொழில், நான் சொன்ன கேட்டகரிஸில் நீங்கள் பேக்கிங் எடுத்துக்கலாம், மெஹந்தி எடுத்துக்கலாம், பியூட்டிஷியன் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு எம்ப்ராய்டரி ஆர்டிஸ்ட் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஃபேஷன் டிசைனிங் கோர்சஸாக எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கலையை நீங்கள் பேசிக்கில் பேசிக்காவது நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆஃப்டர் மேரேஜில் உங்களுக்குன்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும்போது நீங்கள் அதை ஃபுல் ஸ்டாப் இல்லாமல் கமாஸாக நீங்களால் கண்டினியூ பண்ண முடியும். ஸோ இனிஷியல் ஸ்டேஜஸில் கொஞ்சம் கொஞ்சமாக வர்ற விஷயங்கள், அடுத்து உங்களுடைய perfection, practice makes man perfect அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்ய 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 வர்ற நேர்த்தியான விஷயங்களை நம்மளுடைய கஸ்டமர்ஸே ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் ஆவாங்க. நம்மளுடைய கஸ்டமர்ஸே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த இடத்துல போய் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஈவன் வந்து மற்ற எல்லா விஷயங்களை விட இந்த ஃபேஷன் டிசைனிங்க்கு ரொம்ப ரொம்ப டிமாண்ட் இருக்கும். ஏன்னு கேட்டால் சுடிதாரோ இல்லை வந்து பிளவுசஸோ வியர் பண்ணுற லேடிஸ் லைஃப் லாங் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் டிமாண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். டிமாண்ட் இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம ரொம்ப தெளிவாகவோ அதை நம்ம நேர்த்தியாவோ பண்ணும்போது கண்டிப்பாக வேற யாருமே நமக்கு வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட கஸ்டமர்ஸே நமக்கு நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. So day by day by day by day இது வந்து க்ரோத் ஆகிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். ஒன்ஸ் நீங்கள் நிறைய ப்ரொடெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணலாம். டீம்ங்கிறது வந்து உங்களுக்கு கீழே ஒரு நாலு டெய்லர்ஸ், ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து ப்ளவுஸும் நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களால் முடியாதுங்கிற பட்சத்தில் ஒரு டீமை நீங்கள் அரே அரேஞ்ச் பண்ணலாம். ஸோ டீமுங்கையில் அதை வீட்டிலேருந்து பண்ண முடியாது. அப்போது நம்ம ஒரு யூனிட்டுன்னு நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம், அது அது வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இனிஷியலாக வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி நம்மளுடைய கஸ்டமர் ரைஸ் ஆக ஆக நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம். ஓகே, உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் ரொம்ப சீக்கிரம் ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒர்க்கை உங்களோட பேஜஸில் நீங்கள் சோஷியல் மீடியாஸில் நிறையா இப்போ ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. நம்மளோட பிஸ்னஸை வந்து நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. சோஷியல் மீடியாவில் பேஜஸ் க்ரியேட் பண்ணுங்கள், அழகான ஒர்க் எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணுங்கள், உங்களோட வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைங்க. இது எல்லாமே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிற விஷயங்கள் தான், உங்களுக்கும் அதையே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே யாராவது பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறு பேர் நம்மளோட இது பார்க்குறாங்கன்னா ஒரு பத்து பேர் ஒரு ஐம்பது பேர் ஓ இவங்க செய்கிறாங்களான்றதை தெரிஞ்சுப்பாங்க. ஒரு பத்து பேர் இவங்கள்ட்ட தேவைன்னா கேட்போம்னு நினைப்பாங்க. அதில் ஒரு ஒருத்தவங்களோ இல்லை ரெண்டு பேரோ உங்களை வந்து ரீச் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் ரீச் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அறுபது பேர். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கணும். இது எல்லாத்துக்கும் முன்னாடி கண்டிப்பாக ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தை பற்றின நாலேஜ், டெய்லரிங்னு எடுத்துட்டிங்கன்னா எனக்கு டெய்லரிங் நாலேஜே இல்லை, ஆனால் நான் பிஸ்னஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக முடியாது. அப்போது நீங்கள் தெரிஞ்ச வேலை, அந்த வேலையை பற்றின நாலேஜஸை நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே வேலைக்கு ஆட்கள் வச்சு இதை நீங்கள் வந்து பெருசாக டெவலப் பண்ணலாம். ஆனால் நாங்கள் இது வரைக்கும் ஒரு மினி காலேஜோ இல்லை ஒரு மினி யூனிவர்சிட்டியோ சொல்லலாம், ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் பார்த்தாலும் கூட எங்களுக்கு கீழே எந்த ஒரு வேலையாட்களையும் நான் வச்சுக்கவே இல்லை. ஏன் வச்சுக்கல அப்படின்னா அதில் முழுக்க முழுக்க நம்மளுடைய டெடிக்கேஷனும் நம்மளுடைய நாலேஜும் இருந்தால் தான் நம்மளை தேடி வர்றவங்களுக்கு ப்ராப்பரான நாலேஜை நம்ம கொடுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் செய்கிற தொழிலில் சரியான நாலேஜை நீங்கள் கெயின் பண்ணிங்கன்னா சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி. வீட்டிலேருந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிற லேடிஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமலே சம்பாதிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். என்ன இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம செய்கிற தொழிலுக்கான பேசிக்கான மெட்டீரியல்ஸ் அது மட்டும்தான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் வரீங்க அப்படின்னா ஒரு பொட்டிக்குன்னு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த பிளேஸ்க்கு நீங்கள் வந்து ரெண்டல் பே பண்ணணும், எலக்ட்ரிசிட்டி பே பண்ணணும், அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே ஒர்க்கர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணும். அது எதுவுமே இல்லாமல் இனிஷியல் ஸ்டேஜஸில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது வீடு அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். வீடு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நம்மளோட குழந்தைங்களை பார்த்து, நம்மளோட ஃபேமிலியை பார்த்து, நம்ம குழந்தைங்களை எங்கேயும் வெளியில் எதுக்காகவும் தேட விடாமல் அவங்க ஸ்கூல்லேருந்து வர்ற டைம், அவங்க வீட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போன டைம், இந்த ஒரு ப்ரீஷியஸான டைமில் நம்மளால் ஒரு ஏர்னிங்ஸ் கொடுக்க முடியும். அதே நேரத்தில் எக்ஸ்பென்சஸ் எதுவுமே இல்லாமல் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர ரெண்டல் எக்ஸ்பென்சஸ் இல்லைன்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் இல்லைன்னா எலக்ட்ரிசிட்டி பில், அதுக்கு கீழே வச்சிருக்கிற லேபர் காஸ்ட், இது எதுவுமே இல்லாமல் உங்களால் முடிஞ்ச வருமானத்தை நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் வந்து வீட்டிலேருந்து பண்ணுறோம் அப்படின்னா வீடா அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்கள நீங்கள் வந்து நெக்லெக்ட் பண்ணிடலாம். ஸோ நம்மளோட குவாலிட்டி ஆஃப் the ஒர்க்கை, நம்மளுடைய நம்மளோட ஐடென்டிட்டியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க நம்மக்கிட்ட கஸ்டமராக வந்தால் போதும். So day by day by day by என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட குவாலிட்டி ஆஃப் the work இருக்கையில நீங்கள் அதை வீட்டில் வச்சிருந்தா என்ன, மொட்டை மாடியில் வச்சிருந்தா என்ன, எங்கேனாலும் உங்களை தேடி வந்துடுவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.